ஓகே பிரதர் ரூபாய் கிலோமீட்டர் பிரதர் ஓடி இருக்கிறது செவன்டி சிக்ஸ் ஆயிருக்கு ஆயிருக்கு பிரதமர் முப்பது ரூபாய் முப்பது ரூபாய் நீங்க டெஸ்ட் நீங்க இதே எதே பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூல் சொல்லுவாங்க மெக்கானிக் கலி மெக்கானிக் வந்து பாக்க கூடாதும்பாங்க மாதிரி யாவது நான் உங்களுக்கு ஓபன் ஓப்பன் சொல்றேன் நீங்க வந்து நேர்ல விசிட் பண்ணி வண்டியை செக் பண்ணிட்டு வண்டி குடிச்சிருக்கா ஒரு மெக்கானிகார சொல்லி செக் பண்ணுங்க இந்த ஷோரூம்ல ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா தாராளமாக செக் பண்ணி பாருங்க செக் பண்ணி போட்டு ஒரு கிலோமீட்டருக்கு நீங்க நூறு கிலோமீட்டர் கூட டிரைவ் பண்ணி பாருங்க நம்ம எண்பத்தெட்டாயிரத்துக்கு டாடா இண்டிகா இந்த மாதிரி ஒரு அஞ்சு கிஃப்ட் இருக்கு அஞ்சு கிஃப்ட் எந்த கிஃப்ட் இருந்தது அவங்களே சூஸ் பண்ணலாம் கிஃப்ட் வாட்டர் வாஷர் வேக்யூம் கிளீனர் தேர்ட் ஒன் ஏர் கம்ப்ரஷன் போர்ட்டபிள் ஏர் கம்ப்ரெஷன் நாலாவது சம்மர் சீசன் ஸ்டார்ட் அதனால ஆயிடுச்சது கோல்டு கைன் ஆஃபர் கோல்டு கயின் ஹலோ சிம் ஃபேமிலி சில வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்னைக்கு ஏசியா காசுல ஒரு பட்ஜெட் காசு குவாலிட்டியான காசு ஆட்ஸ் பேக் பாக்க போறோம் அதுவும் இல்லாம நிறைய ப்ரீமியம் எஸ்யூவிஸ் எல்லாம் வந்திருக்கு சோ நிறைய பேர் பூசா வந்திருப்பீங்களே பிரதர் நீங்க இருக்க கேட்டுக்கலாம் பிரதர் வணக்கம் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கு நீங்க சூப்பரா இருக்கும் பிரதர் ரொம்ப நாள் கழிச்சு மடி வரும் இதுக்கப்புறம் ஒரு ஏப்ரல் மாசம் மே மாசத்துல இருந்து கண்டினியூஸா இவர் நீங்க பாத்துக்கிட்டே இருக்க போறீங்க நிறைய அவரோட சேனல்லையும் வரப்போது என்னோட சேனல்லையும் வந்து ஓகே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேர் பிரதர் நம்ம வீட்டில் நம்மளோட ஆபீஸ் லொகேஷன் பாத்தீங்கன்னா திருப்பூர் புது புதுவாண்ட்ல இருந்து போயாமழி பஸ் ஸ்டாப் கொஞ்சம் லெஃப்ட் சைடுல இருக்கு ஓம் சக்தி சில்ஸ் இருக்கு கூகுள் மேப்ல எஸ்டிஆர் எஸ்டியர் கூட்ட போதும் எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துரும் லொகேஷன் வந்துரும் சோ லாஸ்ட் டைம் நம்ம நிறைய காசு பாத்துறோம் கோல்ட் கை நிறைய பேர் வாங்கிட்டு போனதாவது நான் கேள்விப்பட்டேன் பிரதர் சோ இந்த தடவை என்ன பண்ண போறீங்க இந்த முறை ஒரு அஞ்சு gift இருக்கு பிரதர் அஞ்சு gift எந்த gift வேணுங்கறது அவங்களே சாய்ஸ் பண்ணுங்க அப்படியே எந்த கார் வாங்கணும் பிரதர் எந்த கார் வாங்கணும் அது இல்லாம நீங்க ஒரு விஷயம் பண்ணுவீங்களே இன்டீரியர் எக்ஸ்டீரியர் கிளீன் 2000 டோக்கன் கிளைம் இருக்கு ஓகே இன்டீரியர் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வாஷ் பண்ணி கொடுத்துறோம் அது போக 10 லிட்டர் fuel பண்ணி கொடுத்துறோம் கார் வாங்குறவங்க இது யூசுவலா பண்ணுவாங்க as usual நம்ம எஸ்டி காரோட ஸ்பெஷல் இது இந்த தடவை பட்ஜெட் கார்ஸ் குவாலிட்டியான கார்ஸ் ஹேட்ச்பேக்ஸ் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் கார் எது ப்ரோ ப்ரோ ஃபர்ஸ்ட் கார் ரிச் இருக்கு ப்ரோ ரிச் வாங்க VDI வேரியன்ட் ஓகே என்ன இயர் மாடல் ப்ரோ இது 2012 ஓகே டீசல் வேரியன்ட் ஓ டீசல் ஆமா ப்ரோ ஓகே சூப்பர் வாங்க அப்படியே இன்டீரியர் ஒரு தடவை ஓகே இதெல்லாம் சம கார்னு நினைக்கிறேன் ப்ரோ வந்த சமயத்துல சரியான ஒரு ஸ்போர்ட் லுக்ல இருக்கும் ப்ரோ ஓகே சோ இதோட டீடைல் சொல்லுங்க ப்ரோ காரை பத்தின டீடைல் 2012 மாடல் டீசல் ஓகே VDI வேரியன்ட் ப்ரோ ஓ VDI ஓகே 4 பவர் விண்டோ பவர்

நம்ம அந்த வேலையை செய்ய மாட்டோம் கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக நீங்க பேசி எடுத்துக்கலாம் ஓகே இது என்ன எவ்வளவு ரூபாய் கொடுக்குற நம்ம ஐடியா இருக்கும் இது மார்க்கெட் மூன்றரை மூணைகள் போயிட்டு இருக்கு நம்ம கோட் பண்ற ப்ரைஸ் ரெண்டு தொண்ணூத்தெட்டு போட்டுருக்கோம் ரெண்டு தொண்ணூத்தெட்டு ஃபிக்ஸட் கிடையாது டேரெக்டாக கஸ்டமர்ட்ட பேசி இனிஷியல் பண்ணி ஓகே பிரதர் இதுக்கு ஒரு இனிஷியல் பேமெண்ட் அப்படின்னா நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபா இருந்தா ரிச் அதாவது ஒரு பேசிக்கான ஒரு ஃபேமிலி ஒரு நாலு பேர் தான் இருக்கீங்கன்னா சூப்பர் கார் இது

இந்த வண்டி மார்க்கெட்ல நீங்க செக் பண்ணிக்க பாருங்க ஏன் ஒவ்வொரு வண்டி சொல்றேன் சொன்ன பார்த்தா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் ஒரு பக்கத்துக்கு நாலு பக்கமே நீங்க கம்பாரிசன் பாருங்க இந்த வண்டியோட மார்க்கெட் பிரைஸ் நீங்க எங்க தெரிந்தீங்களும் சரி ரெண்டரை லட்ச ரூபா ரெண்டு எழுபது ரெண்டு எண்பது மூன்று வரைமே கோட் பண்றவங்களா இருக்காங்க நம்ம கோட் பண்ற பிரைஸ் ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்துக்கு உண்டாய் ஹைமெண்ட்

தாராளமா செக் பண்ணி பாருங்க செக் பண்ணி போட்டு ஒரு கிலோமீட்டருக்கு நீங்க நூறு கிலோமீட்டர் கூட டிரைவ் பண்ணி பாருங்க பண்ணி போட்டு எடுத்துங்க ஏன்னா ஒரு டைம் நீங்க கார் எடுக்கிறீங்கன்னா ஒண்ணும் இல்லைங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் இல்லைங்க பத்தாயிரம் ரூபாய் நீங்க கட்டி எடுக்கிறீங்களோ அது உங்களோட அமௌண்ட் கண்டிப்பா அந்த பணத்துக்கான சேஃபா தான் நீங்க ஃபர்ஸ்ட் பாக்கணும் கண்டிப்பா அதுக்கப்புறம் ரெண்டாவது நெக்ஸ்ட் வந்து பியூர் பியூர் உங்களோட ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் சிங்கிள் ஓனர் சிங்கிள் ஓனர் சோ சூப்பர் ப்ரோ இதோட கிலோமீட்டர் எப்படி ப்ரோ ப்ரோ கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா ஒன்னு இருபத்தஞ்சு ஓடி இருக்கு நீ இருபத்தஞ்சு ஓடி டயர் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் டயர் நியூ பேக் ஒரு இருக்கு இது ஒரு கஸ்டமர் கஸ்டமர் பாத்தீங்கன்னா வெளியூர்ல இருந்து கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ஸ்டிஸ்டன்ஸ்னு அப்படியே டயர் ஓகே சூப்பரா சோ ஓகே பாருங்க ரொம்ப நம்ம என்ன பண்றோம் ரொம்ப ரொம்ப

அஞ்சலோரி மே இருக்கு. ஓகே. இந்த பர்టిక్యులர் வெஹிக்கல் 2013. 3,98,000 ரூபாய். 3,98,000க்கு Volkswagen Volkswagen Polo கார் சீரிஸா. அதுவும் டவுன் பேமென்ட் வேண்டாம். தரமான கார். ஓகே. பெர்ஃபார்மன்ஸ் குலெட்டா அல்டிமேட்டா இருக்கும். இருக்கு. உங்களுக்கு இது என்ன மாடல் இது? 15.

இருக்கு நல்லா இருந்தா பத்தாயிரம் வந்திருக்கும் அந்த அஞ்சு அஞ்சு எடுத்துக்கலாம் கார் என்ன நீங்களே எடுத்துக்கலாம் வேக்கம் கிளீனர் ரெண்டு மூணு தேர்ட் ஒன் ஏர் கம்ப்ரஷன் போர்ட்டபுள் ஏர் கம்ப்ரஷன் ஏர் கம்ப்ரஷன் ஓகே நீங்கள் உங்களோட கார் எந்த டைமுக்கு எந்த சூழ்நிலையில் பஞ்சர் ஆகுதுன்னா நம்ம சொல்லவே முடியும் ஓகே ஒருவேளை பஞ்சர் ஆகுதுன்னா நீங்களே ஏர் பண்ணி நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிடுங்க மூணு நாலாவது ப்ரோ நாலாவது சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஓகே அதனால பிளாக் தண்டருக்கான டிக்கெட் வந்து எங்களோட எத்தனை டிக்கெட் தெரியும் ப்ரோ ப்ரோ ரெண்டு டிக்கெட் ஒரு ஃபேமிலிக்கு ரெண்டு டிக்கெட் நாங்கள் கொடுக்குறோம் அதுக்கு மேலே நபர்கள் இருக்காங்கனாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி தரோம் அஞ்சாவது ப்ரோ அஞ்சாவது தான் பிரதர் தரமான ஆஃபர் தான் நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்த அதே ஆஃபர்

நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன பண்ணுமா எடுத்துக்கலாம் ஓகே ஓகே தேங்க்யூ சோ மச் அவ்வளோதான் ப்ரோ